ஹாய், நம் உலகத்தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது டெஸ்டமெண்ட்ரி சக்சஷன் அப்படின்னா என்ன, அதாவது ஒருத்தவங்களுடைய சொத்து இறந்ததுக்கப்புறம் யாருக்கு போகும் அப்படிங்கிறத இரண்டு வழிமுறையில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது உயில் அப்படிங்கிறது தன்னுடைய இறப்புக்கு அப்புறம் தன்னுடைய சொத்தை வந்து யார் அனுபவிக்கிறது அப்படிங்கிறத முன்கூட்டியே எழுதி வைக்கிறது பேர் தான் வில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தமிழில் வந்து உயில் அப்படின்னு சொல்லுவாங்க. டெஸ்டமெண்ட்ரி சக்சஷன் அப்படின்னா தன்னோட இறப்புக்கு அப்புறம் தன்னுடைய சொத்து யாருக்கு போகும், அதற்கான என்ன ரூலு, அதற்கு என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறது. இன்டர்ஸ்டேட் சக்சஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க உயில் எழுதாமலே இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி யாருக்கு போகும், அதற்குண்டான ப்ராசஸ் என்ன, அதற்கப்புறம் வந்து நடக்கிற ப்ரொசீஜர் ரூல்ஸ் அதை பற்றி சொல்கிறது. முதல்ல டெஸ்டேட்டர் அப்படின்னா யார் வந்து உயில் எழுதி வைக்கிறாங்களோ, வில் எழுதி வைக்கிறாங்களோ அவங்களுடைய பெயர் தான் டெஸ்டேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. லெகட்டி அப்படிங்கிறது நாம் யாருக்கு உயில் எழுதி வைக்கிறோமோ அவங்கள தான் லெகட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தன்னுடைய இறப்புக்கு அப்புறம் யார் வந்து அந்த சொத்து வந்து அனுபவிக்கிறாங்க, பராமரிக்க போகிறாங்களோ அவங்கள தான் லெகட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சொத்தை வில் எழுதி வைக்கும் பொழுது ஆன்சிஸ்டர் ப்ராப்பர்ட்டியை வந்து வில் எழுதி வைக்க முடியாது. இதுக்கு எப்படி எக்ஸாம்பிளுக்கு சொல்லுவது அப்படிங்கன்னா, ஒரு அப்பா தனக்கு வந்து மூணு மகன்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த மூணு மகன்களை யாராச்சும் ஒரு ஆளுக்கு வில் எழுதி வைக்க முடியாது. ஏன்னா ஆன்சிஸ்டர் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது வந்து மூன்று மகன்களுக்கே உரித்தானது. அதாவது மூன்று மகன்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சொத்துல பங்கு இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டைப்ஸ் ஆஃப் will, அதாவது என்னென்ன வில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். முதல்ல இரண்டு வகையான வில் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ப்ரிவிலேஜ்டு will, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அன்ப்ரிவிலேஜ்டு வில். இந்த ப்ரிவிலேஜ்டு will அப்படின்னா சலுகையோட எழுதுறது பேர் தான் வந்து ப்ரிவிலேஜ்டு will. அன்ப்ரிவிலேஜ்டு வில்னா எந்த ஒரு சலுகையுமே இல்லாமல், அதாவது எந்த ஒரு சலுகையும் இல்லாமல் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வில் எழுதும் பொழுது அதோட ரூல்ஸ் அண்ட் ஆக்டை வந்து ஃபாலோ பண்ணி எழுதுறதுக்கு பேர் தான் அன்ப்ரிவிலேஜ்டு வில். இதே இது நீங்கள் ப்ரிவிலேஜ்டு will அப்படின்னா அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே வந்து ஃபாலோ பண்ண தேவையில்லை. இப்போ நம்ம அன்ப்ரிவிலேஜ்டு வில்ல யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க தான் வந்து எழுதணும். அதாவது பதினெட்டு வயசுக்கு உள்ளவங்க வந்து அன்ப்ரிவிலேஜ்டு வில்ல எழுத முடியாது. இப்போ பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க அன்ப்ரிவிலேஜ்டு வில்ல எழுதும் பொழுது என்னென்ன ஃபார்மாலிட்டிஸை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க சேம் கான்சியஸில் இருக்கணும். அதாவது அவங்களுடைய மைண்டு மென்டலிட்டி எந்த ஒரு அஃபெக்டும் இல்லாமல் இருக்கணும். அதாவது வில் எழுதும் பொழுது அவங்க உடம்பு சரியில்லாமல் அன்கான்சியஸில் இருந்தாங்க அப்படின்னா, மென்டல் அஃபெக்டாக இருக்காங்க அப்படின்னா அப்பொழுது அன்ப்ரிவிலேஜில் எழுத முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க போதையில் இருக்கும் பொழுதும் அன்கான்சியஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்களால அன்பிரிவிலேஜ் வில்லை எழுத முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்கள த்ரெட்டனிங் பண்ணி, அதாவது உன் பையனை கொன்றுவேன், நீ வந்து எனக்கு எழுதி கொடு அப்படின்னு சொல்லிட்டு வில் எழுதினாலும் அதுவும் வேலிட் ஆகாது. சரி, எப்போ அவங்க அன்பிரிவிலேஜ்டு வில்லை எழுதலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க நல்ல மைண்ட் கான்சியஸோட, அதாவது நல்ல மனநிலைமையில இருக்கும் பொழுது அவங்க அன்பிரிவிலேஜ்டு வில்லை எழுதலாம். சரி, நாம் இப்போது அன்பிரிவிலேஜ்டு வில்லை எழுதுறதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸு, அதாவது என்னென்ன ப்ரொசீஜர் அண்ட் ஆக்ட் அண்ட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். அன்பிரிவிலேஜ் will எழுதுகிறப்போ டெஸ்டேட்டர் கண்டிப்பாக வந்து போடணும். ஒருவேளை அவர் சிக்னேச்சர் போட முடியாத நிலைமையில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவர் வந்து தம்ப் இம்ப்ரெஷன், அதாவது கை நாட்டு வச்சுக்கலாம். ஒருவேளை டெஸ்டேட்டர் will எழுத முடியல அப்படின்னா டெஸ்ட் எலெக்ஷனில் அவர் முன்னிலைமை தேர்ட் பார்ட்டி வந்து வில் எழுதிக்கலாம். டெஸ்டேட்டர் முன்னிலைமையில் அவர் வந்து சைன் பண்ணிக்கலாம். டெஸ்டேட்டர் வந்து தம்ப் இம்ப்ரெஷன் வச்சால் மட்டும் போதுமானது, அது வந்து வேலிடு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பொழுதுமே அன்பிரிவிலேஜ் will எழுதும் பொழுது கண்டிப்பாக இரண்டுக்கு மேற்பட்ட விட்னஸ் இருக்கணும். அதாவது டெஸ்டேட்டர் முன்னிலை மேலே வேறொரு நபர் வந்து எழுதினால் கூட அவர் சைன் போடுறதும் வில் எழுதுறதையும் அந்த விட்னஸ் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். அடுத்த பாயிண்ட், அன்பிரிவிலேஜ் will எழுதுகிறப்போ லாங்குவேஜ் கிளியராக இருக்கணும். அதாவது டெஸ்டேட்டர் இறந்ததுக்கப்புறம் அந்த வில்லை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவும். இதற்கு எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, நான் தான் டெஸ்டேட்டர். என்னுடைய இறப்புக்கு அப்புறம் என்னுடைய இரண்டாவது தம்பி மகன் ராஜாவுக்கு ப்ராப்பர்ட்டி போகணும்னு சொல்லி வில் எழுதி வைக்கிறேன். ஆனால் உண்மையிலேயே என்னுடைய தம்பியோட இரண்டாவது மகன் பெயர் கார்த்தி. தற்பொழுது யாருக்கு அந்த ப்ராப்பர்ட்டி போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார்த்தி என்பவருக்கு தான் வந்து அந்த ப்ராப்பர்ட்டி போகும். இப்படி ஏதாச்சும் ஒரு குளறுபடி ஏற்படாமல் இருக்கிறதுக்கு லாங்குவேஜ் வந்து கிளியராக இருக்கணும். அப்போ தான் அந்த ப்ராப்பர்ட்டியை இறந்ததுக்கப்புறம் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு உதவும். அடுத்த பாயிண்ட், நீங்கள் அன்பிரிவிலேஜ் வில்லை எழுதும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக ரிஜிஸ்டர் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறதும் ரிஜிஸ்டர் பண்ணாதும் உங்களுடைய விருப்பம். ஆனால் அன்பிரிவிலேஜ் வில்லு எழுதும் பொழுது ரிஜிஸ்டர் பண்ணது ரொம்பவே சிறப்பானது. அடுத்த பாயிண்ட், டெஸ்டேட்டர் எத்தனை வில்லு வேணாலும் எழுதலாம். இன்றைக்கி ஒரு வில்லு எழுதலாம், நாளைக்கு ஒரு வில்லு எழுதலாம். ஆனால் தன்னுடைய இறப்புக்கு முன்னாடி என்ன வில் எழுதியிருக்காரோ அதுதான் வந்து வேலிடு. அதற்கு முன்னாடி எழுதின எந்த ஒரு வில்லுமே வேலிடு கிடையாது. டெஸ்டேட்டர் இறப்புக்கு முன்னாடி உள்ள கடைசியாக எழுதப்பட்ட வில் தான் எக்ஸிக்யூட் பண்ண முடியும். அடுத்த பாயிண்ட், டெஸ்டேட்டர் ஒரு நபருக்கு தான் வந்து தன்னுடைய சொத்தை வில்லை எழுதி வைக்கணும் அப்படின்னு கிடையாது. ஒரு கோயிலுக்கோ இல்லை ஒரு ட்ரஸ்ட்டுக்கோ இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலுக்கோ தன்னுடைய சொத்துக்களை வில் எழுதி வைக்க முடியும். அடுத்த பாயிண்ட், டெஸ்டேட்டர் அன்பிரிவிலேஜ் will எழுதும் பொழுது ஒரு எக்ஸிக்யூட்டரை வந்து, அதாவது அந்த எக்ஸிக்யூட்டர் அவருடைய ஃப்ரெண்டாக இருக்கலாம், அவருடைய ஃபேமிலியில் உள்ள நம்பராக இருக்கலாம், இல்லை யாராச்சும் ஒரு நபராக இருக்கலாம். அந்த எக்ஸிக்யூட்டரோட வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய அந்த டெஸ்டேட்டர் இறப்புக்கு அப்புறம் அவருடைய ப்ராப்பர்ட்டி யாருக்கு போகணும், அதோட ப்ரொசீஜர், அதோட ரூல்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதோட வேலை தான் எக்ஸிக்யூட்டரோட வேலை. சரி, இந்த எக்ஸிக்யூட்டர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வில்லோட லீகல் ரெப்ரசன்டேட்டிவ், அதாவது இந்த சொத்து அவருடைய இறப்புக்கு அப்புறம், டெஸ்டேட்டர் இறப்புக்கு அப்புறம் யாருக்கு எங்கே எப்படி போகணும் அதை பற்றின டீட்டெயில் எல்லாமே இந்த எக்ஸிக்யூட்டரோட வேலை. அடுத்த பாயிண்ட், டெஸ்டேட்டர் வந்து அன்பிரிவிலேஜ் எப்படிலாம் ரிவோக் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். டெஸ்டேட்டர் ஒரு வில் எழுதுனதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு வில் எழுதுறாரு. அந்த வில் எழுதும் பொழுது ஏற்கனவே நான் எழுதின வில்லை வந்து நான் ரிவோக் பண்ணுறேன் அப்படிங்கிற மென்ஷன் பண்ணியிருந்தார் அப்படின்னா இதற்கு முன்னாடி எழுதின வில் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆயிரும். அடுத்து டெஸ்டேட்டர் தன்னுடைய வில்லை கிழிச்சிட்டாலோ இல்லை வந்து பேன் பண்ணிட்டாலோ இல்லை ஒரு மிஸ் பண்ணிட்டாலோ அந்த will valid ஆகாது. சரி, இதெல்லாம் நீங்கள் எப்போ ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா டெஸ்டேட்டர் இறப்பதற்கு முன்னாடி ஃபாலோ பண்ண வேண்டியது. டெஸ்டேட்டர் இறந்ததுக்கப்புறம் என்ன நடக்கும், அதுக்கப்புறம் நடக்கிற ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். டெஸ்டேட்டர் இறந்ததுக்கப்புறம் அவர் அப்பாயிண்ட் பண்ண அந்த எக்ஸிக்யூட்டர் லீகல் ரெப்ரசன்டேட்டிவ் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெஸ்டேட்டரோட விஷ் படி அந்த உயிலை அந்த வில்லை வந்து என்ன பண்ணணும், யாருக்கிட்ட எங்கே போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக முதல்ல ஒரு லீகல் அட்வொகேட்டை போயிட்டு பெட்டிஷன் கொடுப்பாங்க. அதாவது லீகல் அட்வொகேட் மூலியமாக கோர்ட்டில் பெட்டிஷன் வந்து அப்ளை பண்ணுவாங்க. எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ரொபேட் வாங்குறதுக்காக, அதாவது லெட்டர் ஆஃப் ப்ரொபேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த எழுதப்பட்ட வில், அதாவது உயிலை வந்து பார்த்திங்கன்னா நடைமுறைப்படுத்துறதுக்கு கோர்ட்லேருந்து எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லை அப்படிங்கிறதுக்காக ப்ரொபேட் லெட்டர் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. இப்போ அட்வொகேட் கோர்ட்டில் பெட்டிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் கோர்ட் மூலியமாக ஒரு சில வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அதாவது டெஸ்டேட்டர் எப்போ இறந்தாங்க, இறந்ததுக்கு உண்டான ப்ரூஃப் என்ன, டெத் சர்டிஃபிகேட், இதெல்லாம் வெரிஃபை பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டெஸ்டேட்டர் இந்த வில்லை எப்போ எழுதினாரு, இதற்கு முன்னாடி என்னென்ன வில் எழுதியிருக்காரு, இதுதான் அந்த கடைசி வில்லா அப்படின்னுலாம் வெரிஃபை பண்ணுவாங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் கோர்ட் மூலியம் வில் சம்பந்தமாக டெஸ்டேட்டரோட ரிலேட்டிவ்ஸ் இல்லைனா சொத்திற்கு சம்பந்தமான நபர்களுக்கு நோட்டீஸ், அதாவது சம்மன் அனுப்புவாங்க. அதன் மூலியம் அவங்கள கோர்ட்டுக்கு வரவழைத்து அவங்கக்கிட்ட ஏதேனும் அப்ஜெக்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதாவது இந்த வில்லை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போது அந்த சொத்திற்கு சம்மந்தப்பட்ட இல்லைனா ரிலேட்டிவ்ஸ் வேறு ஏதேனும் அப்ஜெக்ஷன் தெரிவிக்காமல் இருந்தாங்க அப்படின்னா அந்த வில்லில் சொல்லப்பட்டபடி, அதாவது உயிலில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதன்படி வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு ப்ராப்பரேட் லெட்டர் வந்து கோர்ட்டில் இருந்து இஷ்யூ பண்ணிடுவாங்க. அப்படி இல்லாமல் டெஸ்டேட்டரோட ரிலேட்டிவ்ஸ் அப்படி இல்லைன்னா அவங்களுடைய சொத்திற்கு சம்பந்தப்பட்ட நபர்கள் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கும் போது அந்த கேஸை டெஸ்டமெண்ட்ரி ப்ராப்பர்ட்டி சூட்டாக வந்து மாற்றிடுவாங்க. அதாவது சொத்து சம்மந்தப்பட்ட கேஸ் வந்து எந்த மாதிரி நடக்குமோ அதை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கு வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு அதுக்கப்புறம் தான் வில் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. இது எல்லாம் தான் அன்பிரிவிலேஜ் வில்லோட பேசிக் ப்ரொசீஜர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ப்ரிவிலேஜ் will. அதாவது ப்ரிவிலேஜ் will அப்படின்னு சொல்லப்படும் பொழுது இது சலுகைகளோட எழுதப்படும் வில். அந்த வில்லை வந்து யாருக்கெல்லாம் வந்து பொருந்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நேவி ஃபோர்ஸ், ஏர் ஃபோர்ஸ், அப்படி இல்லைன்னா மிலிட்ரி ஃபோர்ஸில் உள்ளவங்களுக்கு தான் வந்து ப்ரிவிலேஜ் will வந்து அந்த இது வந்து பொருந்தும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து தங்களுடைய வாழ்வில் எங்கேயாச்சும் வார்வில் இருக்காங்க, அப்படி இல்லை கடலில் இருக்காங்க அப்படின்னா எப்போ உயிர் போகும் அப்படின்னு இவங்களுக்கு சொல்ல முடியாது. அதனால் இவங்களுடைய ப்ராப்பர்ட்டி இவங்களுடைய இறப்புக்கு அப்புறம் எங்கே போகணும், அதாவது எங்கே யாருக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறதுக்காக ப்ரிவிலேஜ் will ஒரு சில சலுகைகளோட இந்த வில் வந்து எழுதப்படுகிறது. சரி, ப்ரிவிலேஜ் வில்லை யாரெல்லாம் எழுதலாம்னு கேட்டிங்கன்னா யார் வேணாலும் எழுதலாம். பதினெட்டு வயசுக்கு உட்பட்டவங்களும் எழுதலாம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிலிட்ரி ஃபோர்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்கு உட்பட்டவங்களையும் அவங்க ஜாப்புக்கு எடுத்திருப்பாங்க. அதனால் இந்த ப்ரிவிலேஜ் வில்லை இந்த முப்படை அதிகாரிகள் வந்து யார் வேணாலும் எழுதிக்கலாம். இப்போ நம்ம ப்ரிவிலேஜ் வில்லோட என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ப்ரிவிலேஜ் will எழுதுகிறப்போ நீங்கள் எதுவும் ரிட்டன் ஃபார்மேட்டை ஃபாலோ பண்ணணும்னு தேவை கிடையாது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் ப்ரிவிலேஜ் வில்லை தயார் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்டேட்டர் அவங்க கையில் எழுதுனா மட்டும் போதும், ஆனால் சைன் போடணும்னு தேவை கிடையாது. அந்த வில் வந்து வேலிட் தான். அடுத்த பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெஸ்டேட்டர் வந்து வில் எழுதலைனாலும் தேர்ட் நபர் மூன்றாம் நபர் வந்து வில் எழுதி டெஸ்டேட்டர் வந்து சைன் பண்ணாலும் அப்படிப்பட்ட வில்லும் வந்து வேலிட் தான். இதில் ஒரு எக்ஸப்ஷன் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெஸ்டேட்டர் சைன் பண்ணலைனாலுமே வேலிட் தான். அதாவது எந்த நிலைமையில அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெஸ்டேட்டரோட டைரக்ஷனில் அவரோட முன்னிலைமையில் வேறொரு நபர் வந்து வில் எழுதினாலும் அவர் வந்து டெஸ்டேட்டர் சைன் பண்ணலைன்னா கூட இது என்னுடைய முன்னிலைமையில் என்னோட டைரக்ஷன் படி தான் வில் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ரெக்கக்னைஸ் பண்ணும் பொழுது அந்த வில் வந்து வேலிட் ஆகும். அடுத்த பாயிண்ட், டெஸ்டேட்டர் இறந்ததுக்கப்புறம் வார் வில் வேலிடாக இருக்கும். அதாவது ப்ரிவிலேஜ் will தயார் பண்ணும் பொழுது அந்த டெஸ்டேட்டர் ஏதாச்சும் ஒரு ஆக்டிவ் வார் ஜோனில் இருந்திருக்கணும். அப்படி ஆக்டிவ் வார் ஜோனில் இல்லைனா கூட ஏதாச்சும் ஒரு ஆப்ரேஷனல் ஜோனில் இவர் வேலை பார்த்துருக்கணும். அடுத்த பாயிண்ட் என்னென்னா, டெஸ்டேட்டர் இந்த ப்ரிவிலேஜ் வில்லை ரிவோக் பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸுமே இல்லை, எப்போ வேணாலும் வந்து ரிவோக் பண்ணிக்க முடியும். அடுத்த பாயிண்ட், டெஸ்டேட்டர் தன்னுடைய ப்ரிவிலேஜ் வில்லை பேர்ன் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா வந்து கிழிச்சு போடலாம், அப்படி இல்லாமல் ஏதேனும் ஒரு வகையில் டெஸ்ட்ராய் பண்ணுறத தன்னுடைய வில்லை ரிவோக் பண்ணிக்க முடியும். இப்போ உங்களுக்கு ப்ரிவிலேஜ் will அன்பிரிவிலேஜ் வில்லோட பேசிக் ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சிருக்கும். இதுதான் டெஸ்டமெண்டி சக்சஷன். இப்போ இந்த தகவல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ திட்டங்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends.